நம்ம வேலூர் சத்துவாச்சாரியில ஒரு 5 கோடி 10 லட்சம் சும்மா வேஸ்டா போயிருக்குது. எங்க நான் சொல்றேன் வாங்க.
நம்ம சத்துவாச்சாரி கலெக்டர் ஆபீஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கிற அரசு வணிக வளாகத்தோட தற்போதைய நிலைமை தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 2019ல இருந்து 20ல கட்டி முடிக்கப்பட்டு கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகுது. 30 கடைகளை கொண்ட இந்த வணிக வளாகம் இன்னும் மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வராம இப்ப சமூக விரோதிகளின் மது கூடாரமா மாறி இருக்கிறது மட்டும் இல்லாம மர்ம நபர்களோட நடமாட்டமும் அதிகரிச்சிருக்கு. இந்த இடத்த சுத்தி மது பாட்டில்களும் சிகரெட் அட்டைகளும் தான் உங்களால பார்க்க முடியும். இதுல எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, இவ்வளவு பெரிய அரசு கட்டிடத்துக்கு மாநகராட்சி நிர்வாகம் ஏன் இரவும் பகலுமா ஒரு காவலாளியை நியமிக்கல அப்படின்றது தான். பொதுவா மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கிற இடத்துல தான் வணிக வளாகம் அமைச்சிருக்கணும். ஆனா இங்க அந்த மாதிரி இல்லாத பட்சத்துல இங்க இருக்கிற கடைகளுக்கு வாடகையும் ஏலத்தொகையும் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால பொதுமக்கள் யாரும் இந்த கடைகளை ஏலத்துல எடுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறது இல்ல. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம வேலூர்ல பெருசா இண்டஸ்ட்ரியல் ஏரியா அப்படின்றது எதுவுமே இல்ல. அப்ப அரசாங்கம் வேலூர்ல இருக்க படிச்ச இளைஞர்களுக்கோ இல்ல மாற்றுத்திறனாளிகளுக்கோ இல்ல கணவனை இழந்த பெண்களுக்கோ ஒரு வேலை வாய்ப்பு அளிச்சு குறைந்த கட்டணத்துல இந்த கடைகளை அவங்களுக்கு வாடகை கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கறது மூலியமா அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு அளிச்ச மாதிரியும் இருக்கும், இங்க இந்த மாதிரி ஆக்கிரமிப்பும் இல்லாம இருக்கும். இது இப்படி மூடி இருக்கிறதுனால யாருக்கு என்ன பயன்? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.